Hallelujah, praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு போதுமானவராய் காணப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா. இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் வார்த்தையின் வழியாக அவர் நம்மோடு பேசுகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். அந்த வார்த்தையின் மேல் நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது, விசுவாசம் வைக்கும் பொழுது சூழ்நிலைகளை நாம் நிச்சயமாகவே மேற்கொள்ள முடியும். பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியும். போராட்டங்களுக்கு ஒரு முடிவு வரும். காரணம், வார்த்தையின் வல்லமை எல்லா சூழ்நிலையும் மாற்றிவிடும். சோர்ந்து போகாதிருங்கள். நேற்று வரைக்கும் கூட உங்களுக்கு எந்த உதவி இல்லாமல், எந்த விதமான ஒரு ஆதரவற்ற சூழ்நிலையில என்ன செய்வது என்று தெரியாத நிலைமை காணப்படலாம். நீங்கள் இதுவரைக்கும் அநேக இடத்துல போய் என்னென்ன காரியத்துக்காக நீங்கள் போயிருந்தாலும், அல்லது ஒரு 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 காரியத்தை நீங்கள் வேண்டிக் கொண்டிருந்தாலும் அது தாமதமாயிருந்திருக்கலாம், தடையாயிருந்திருக்கலாம். கவலைப்படாதீர்கள். இன்றைக்கு தீர்க்கமாய் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 121ஆம் சங்கீதம் 2வது வசனத்தை வாசித்து பாருங்கள். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். My help comes from the Lord. இன்றைக்கு இந்த உலகத்தில் எத்தனை பேரிடத்துல போய் நின்னாலும் எந்த மனிதனிடத்திலிருந்தும் ஒத்தாசை என்கிற உதவி, ஆலோசனை, பலம், சுகம், ஆரோக்கியம், விடுதலை, ஜெயம், இதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். ஆனால் கர்த்தர் யார்? வானத்தையும் பூமி உண்டாக்கினவர், சர்வ வல்ல தேவன், அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். அவர் எந்த சமயத்தில் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் ஆலோசனை கர்த்தர். கவலைப்படாதிருங்கள். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை நோக்கி பார்க்கும்படிக்கு. அதற்கு முந்தின வசனம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தர் யார் என்றால் ஒத்தாசை வரும் பர்வதங்களை நோக்கி கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். நாம் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தரை நோக்கி ஜெபித்து கேட்கும் பொழுது, ஆலோசனைக்கு காத்திருக்கும் பொழுது ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் சமூகத்தில் ஜெபிக்க ஆரம்பிங்க. அமர்ந்திருந்து ஆண்டவரிடத்தில் ஆலோசனை கேட்க ஆரம்பிங்க. கர்த்தர் தெளிவாய் உங்களை நடத்துவார், திட்டமாய் உங்களுக்கு போதிப்பார், வழியை காண்பிப்பார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வேதத்தின் வழியாக கர்த்தர் ஒத்தாசையாய் இறங்குவார். சமாதானத்தை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், துக்கமாகவே எப்பொழுதும் காணப்படலாம். ஒரு உதவி இல்லையே, யாருமே என் கூட இல்லையே என்றெல்லாம் மனம் கலங்கி இருக்கும் பொழுது வேதத்தை திறந்து வாசிக்க ஆரம்பிங்கள். வேத வார்த்தைகளை உங்கள் உள்ளத்திலே கொண்டு வந்து பேச ஆரம்பிங்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிங்கள்.
ஆண்டவருக்கு நீங்கள் விசுவாசத்தோடு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். கர்த்தர் ஒத்தாசையாய் இறங்கி உதவி செய்வார். ஏதோ ஒரு தேவை இருக்கலாம், குறிப்பிட்ட காரியங்கள் உங்களுக்கு இன்னும் நிறைவேறாமல் இருக்கலாம். நிச்சயம் அதை நிமித்தம் பாதித்த சூழ்நிலையிலிருந்து விடுவித்து வேத வாக்குத்தத்தத்தின் வழியாய் உங்களை அவர் ஒத்தாசையாய் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். இழந்த நன்மைகள், இழந்த ஆசீர்வாதம், வேலையின் காரியத்திலே, மற்ற எல்லா சூழ்நிலையிலும் ஆவிக்குரிய காரியத்தில் ஒத்தாசையாய் ஆண்டவர் இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். நீங்கள் அவரை நம்பி இருக்கும் பொழுது, அவரை சார்ந்திருக்கும் பொழுது, மற்ற இதுவரைக்கும் யார் யாரையும் நம்பி இருக்கலாம், இழந்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் உங்கள் உரியதெல்லாம் இழந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள், ஆண்டவரை நம்பியிருங்கள். இப்பொழுது உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் இன்றைக்கு உங்களை நோக்கி பார்க்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தாவே, இந்த நிமிஷத்தில் ஜெபிக்கிற அத்தனை பேரையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருக்குள்ளும் உமது வல்லமை இப்பொழுது இறங்கி வரட்டும். இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் உடைய காரியங்களிலே நீர் ஒத்தாசையாய் இறங்கி வருவீராக. நீர் உமது கரத்தை நீட்டுவீராக. நீர் உமது வல்லமை அனுப்புவீராக. குழப்பமான மனநிலையோடு, கலங்கின உள்ளத்தோடு, அனரு வேதனையோடு, துக்கத்தோடு, பாடுகளோடு இருக்கிற அத்தனையுடைய வாழ்க்கைக்கு நடுவிலும் ஒவ்வொருடைய ஆத்துமாவுக்குள்ளும் நீர் ஒத்தாசையை இறங்கி பலப்படுத்தி விடுதலையாக்கி ஆசீர்வதிக்கும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் ஆலோசனை கொடுப்பீராக. நீர் தாமே உம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு ஏற்ற பாதைகளை காட்டுவீராக. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் போதிப்பீராக. பிசாசின் திட்டங்கள், பிசாசுடைய போராட்டங்கள் எந்தெந்த விதத்தில் இதுவரைக்கும் யார் யார் இந்த குடும்பத்தோடு, இந்த பிள்ளைகளோடு, இவருடைய வாழ்க்கையோடு, வேலையோடு, சம்பாத்தியத்தோடு, ஆவிக்குரிய வாழ்க்கையோடு ஆண்டவரை போராடினார்களோ அத்தனை கிரியைகளையும் அப்புறப்படுத்தி நீர் ஒத்தாசையாய் எழுந்தருளும் அப்பா. யுத்தத்துக்கு ஆண்டவரே வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறவரே எழுந்தருளும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நீர் ஒத்தாசையாய் இறங்கி சகல நன்மையினாலும் நிரப்புவீராக. சம்பாத்தியங்கள் பெருகட்டும். இவருடைய ஆண்டவரே வியாபாரங்கள், கையின் பிரயாசங்கள் பெருகட்டும். தடைகள் நீங்கட்டும். கடன் பிரச்சனைகள் மாறட்டும். ஒத்தாசை அனுப்பி விடுதலையாக்கி ஆசீர்வதியும் என்று இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இந்த காலை வேளையில் உங்கள் யாவருக்கும் தேவன் ஒத்தாசையே வந்திருக்கிறார். மனம் கலங்காதிருங்கள். God bless you.